இசைஞானி ilayaraja. அதாவது இவருடைய பாடல்கள் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய லைஃப்ல நிறையவே டிராவல் பண்ணிட்டு இருக்கு. தினசரி வாழ்க்கையிலேயே வந்துட்டு ராஜா சாருடைய பாடல்கள் இல்லாம இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம ஒரு நிறைய விஷயங்களை அவரை பற்றி உங்களுக்கு இதற்கும் இந்த நான் சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் நிறைய பேருக்கு அவரை பற்றி தெரியாம இருக்கலாம். அப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். முக்கியமா பாத்தீங்கன்னா இவரை வந்துட்டு அரசியலுக்குள்ள இவர் சின்ன ஒரு ஸ்டெப் வந்ததுக்கு பிறகு இவரை பற்றி நிறைய விமர்சனம் இருக்கலாம். இன்னொரு பக்கம் ஏதாவது படங்கள்ல இவருடைய பாடல்களை வந்து யாராவது பயன்படுத்தினாங்கன்னா இவர் வந்து கேஸ் போடுறாரு அப்படி இப்படின்னு இவர் மேல வந்து நிறைய ட்ராலிங் வந்து நடக்கலாம். இதெல்லாம் தாண்டி அவருடைய இசை பயணம் அப்படின்றது வந்துட்டு மிகப்பெரியது. அதை வந்துட்டு இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில இருக்கவங்களா இருக்கட்டும், மக்களா இருக்கட்டும், இவருடைய ரசிகர்களா இருக்கட்டும், அதாவது தினசரி அவர் இல்லாம நாங்க இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில தான் அவருடைய பாடல்கள் இன்னைய வரைக்கும் துணையா நின்றுருக்கு. அதனால எப்பவுமே அவர் மீது ஒரு மதிப்பு எல்லாருக்குமே வந்து இருந்துகிட்டே இருக்கு. அதனாலதான் எப்பவுமே சொல்லும் போது ராஜா சார் பாடல்கள் அப்படின்ற மாதிரியே சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அவரை பற்றி தான் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க விஜய் நிர்மல். ஃபர்ஸ்ட் விஷயம், இன்னைக்கு இசைஞானி இளையராஜாவா இருக்கக்கூடியவர் ilayaraja அப்படின்ற பயணத்தை வந்துட்டு ஆரம்பிச்சாரு. அதாவது இவர் 1943ல வந்துட்டு பிறந்திருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவருடைய ஸ்கூல் லைஃப் அவரால் அப்படி வந்துட்டு கண்டினியூ பண்ண முடியல. அதுக்கு முக்கிய காரணமே அவருடைய ஏழ்மை தான் அப்படின்னே சொல்லலாம். சோ அவருடைய அந்த ஒரு ஏழ்மையினால வீட்டுல இருந்த சுச்சுவேஷன்னால அவரால் ஸ்கூலிங் வந்து கண்டினியூ பண்ண முடியல. ஒரு அடுத்த ஸ்டெப்புக்கு வந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போகலாம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. அந்த கட்டத்தில் தான் அவருடைய அண்ணன் வந்து நிறைய இசை கச்சேரிகள்லாம் போறாரு. சோ நம்ம வந்து இவர் கூட பேசாம இசை கச்சேரிகளுக்கெல்லாம் போகலாம் அப்படின்ற மாதிரி, ஏன்னா அவங்க அண்ணனை பார்த்து பார்த்து இவருக்கு நிறைய மியூசிக் மேல இன்ட்ரெஸ்ட் வருது. சோ மியூசிக் மேல இன்ட்ரெஸ்ட் வரவே அவங்க அண்ணன் கூட சேர்ந்து நிறைய இசை கச்சேரிகள்லாம் போறாரு. அந்த இடத்துல ஆடியன்ஸ் கை தட்டுறதா இருக்கட்டும், கொண்டாடுறதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்து அவருக்கு பயங்கரமான ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடுது. சரி ஓகே, நம்மள வந்துட்டு இசை கச்சேரிகள்ல சின்ன சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் பிளே பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒருத்தர்கிட்ட போய் வேலைக்கு வந்துட்டு ஜாயின் பண்றாரு. அவர் வேற யாரும் இல்ல, அதாவது வெஸ்டர்ன் மியூசிக்கை நம்ம தமிழ் சினிமாக்கு கொண்டு வந்த தன்ராஜ் மாஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கிட்ட வேலைக்கு வந்துட்டு ஜாயின் பண்றாரு. இவரை பற்றியும் வந்துட்டு சொல்லணும்னா ஒரு மிகப்பெரிய கதையா இருக்கு. அதை நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம் கண்டிப்பா. அதாவது இவர்கிட்ட வந்து அவர் வேலைக்கு ஜாயின் பண்றாரு. ஜாயின் பண்ண பிறகு அவர் நிறைய படங்களுக்குலாம் இசையமைக்கிறத பார்க்கும்போது இவருக்கு ரொம்பவே வியப்பா இருக்கு. ஆஹா சூப்பர் அப்படின்ற மாதிரி பயங்கரமா வந்து யோசிச்சுட்டு, சரி ஓகே, நம்ம வந்துட்டு நம்மள வந்து திரைப்படங்களுக்கெல்லாம் இசையமைக்க ஆரம்பிக்கலாம், நம்ம வாய்ப்பு தேட ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ட்ரையா வந்துட்டு பண்றாரு. அந்த கட்டத்தில் தான் வந்துட்டு இவருக்கு முதல் வாய்ப்பு கிடைக்குது. அடுத்தடுத்த கட்டத்திற்கு மூவ் ஆகி போய்கிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து தியேட்டர்கள்ல இவருடைய பாடல்களை கொண்டாடுறாங்க. அதற்கு பிறகு வளர்ந்து வளர்ந்துதான் இன்னைக்கு இவ்வளோ பாடல்கள் கிட்டத்தட்ட நிறைய லாங்குவேஜஸ்ல இவருடைய பாடல்கள் வந்து பாடியிருக்காரு, இசையமைச்சிருக்காரு. அதாவது இன்னைக்கு நம்மளுடைய தினசரி லைஃப்ல இவருடைய பாடல்கள் ஒரு துணையாவே டிராவல் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சந்தோஷமா இருக்கலாம், அதுக்கு ஒரு பாடல் இருக்கு.
ஒரு ஹாப்பினஸை தாண்டி ஒரு கொண்டாட்ட செலிப்ரேஷனா இருந்ததுன்னா அதுக்கு ஒரு பாடல் இருக்கு. நம்ம சோகமா இருந்தோம்னா அதுக்கு ஒரு பாடல் இருக்கு. இந்த மாதிரி நம்மளுடைய தினசரி லைஃப்ல என்னென்ன மாதிரியான ஒரு அதாவது நமக்கு வந்து ஒரு சிச்சுவேஷன்ஸ் டிராவல் பண்றோம் அப்படின்னா அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரியான இவர் வந்து கம்போஸ் பண்ண பாடல்கள் ஏகப்பட்டது இருக்கு. ஸோ இந்த நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பிறந்த நாளான இன்னைக்கு பிறந்த நாளையும் தாண்டி இவர் இது வரைக்கும் நிறைய விஷயங்கள் சாதிச்சிருக்காரு. அதெல்லாம் வந்துட்டு நம்ம தினசரி அப்படி கேட்கும் போதோ அப்படியே வந்து கிராஸ் ஆகி போயிடுவோம். ஆனா உங்களுக்கு இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள் அப்போ உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்றதுனால தான் இன்னைக்கு நம்ம அவரை பற்றி உங்க நிறைய பேருக்கு தெரியாத, இன்னைக்கு ஜென்ரேஷனுக்கு நிறைய பேருக்கு தெரியாத ஒரு சில விஷயங்கள்லாம் தான் பார்க்க போறோம். அதெல்லாம் என்ன அப்படின்றத இப்ப பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்தியன் சினிமாலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஆப்பிரிக்கன் பீட்ஸை கொண்டு வந்த முதல் மியூசிஷியன் இவர் தான் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா அந்த ஒரு நேரத்துல நிறைய மியூசிஷியன் இருந்தாங்க. அப்போதான் வந்துட்டு இவர் ஏதாவது ஒரு விஷயம் புதுசா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் சினிமாலே ஒரு அங்கீகாரத்தையும் தாண்டி ஒரு அடையாளத்தை எடுத்துட்டு வந்தாரு. ஆப்பிரிக்கன் பீட்ஸை தன்னுடைய பாடல்கள்லாம் பயன்படுத்துறாரு. இது ஆரம்ப கட்டத்துல நிறைய பேருக்கு புரியல அப்படின்னாலுமே அடுத்தடுத்து நிறைய பேர் வந்து அந்த பாடல்கள்லாம் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அப்படிதான் அந்த ஒரு சாதனையை அந்த ஒரு நேரத்திலேயே வந்துட்டு தன்னுடைய வேற ஒரு விஷயம், அதாவது எல்லாருமே ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு சுயமா வேற ஏதாவது ஒரு விஷயம் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணது தான் இது. இந்த ஒரு சாதனையும் அந்த ஒரு நேரத்துல படைச்சிருந்தாரு. செகண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ilayaraja அவர்கள் கோலிவுட்ல நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது வரைக்கும் கிட்டத்தட்ட நிறைய லாங்குவேஜஸ்ல நிறைய படம் பண்ணியிருக்காரு. இதையும் தாண்டி இந்தியன் சினிமாலாம் இல்லாம ஹாலிவுட்ல ஒரு படம் பண்ணியிருக்காரு. இது நிறைய பேருக்கு தெரியறதுக்கு பெருமளவு வாய்ப்புகள் கிடையாது. நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ மூலியமா தெரிஞ்சுக்க சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது லவ் அண்ட் லவ் ஒன்லி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு திரைப்படத்திற்கு வந்து ilayaraja அவர்கள் இசையமைச்சிருக்காரு. இது ஒரு ஹாலிவுட் படமும் கூட. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா Indian Australian director Julian Karikalan இவர் மூலியமா வந்துட்டு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான். ஸோ தமிழ்நாட்டுல இருந்து ஹாலிவுட்டுக்கு இன்னைக்கு வந்துட்டு நிறைய ஆக்டர்ஸ் போயிருக்கலாம். இதையும் தாண்டி நிறைய பேர் வந்துட்டு ஹாலிவுட்ல ஒர்க் பண்ணிருக்கலாம். ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு ilayaraja அவர்கள் தமிழ் சினிமால இருந்து அங்க ஒரு போயிட்டு ஒரு மியூசிக் பண்ணி பயங்கரமா ஹிட் கொடுத்தாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு இந்த வீடியோ மூலியமா தெரிஞ்சிருக்கலாம். தேர்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலிவுட் நடிகர் அமிதாப் பச்சன் அவர்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிறைய படங்கள் அவர் நடிச்சு பார்த்திருப்போம். நிறைய பாடல்களும் ஒரு பக்கம் பாடியிருக்காரு. முக்கியமா பாத்தீங்கன்னா இசைஞானி ilayaraja அவர்களுடைய இசையில 2 பாடல்கள் வந்து அவர் பாடியிருக்காரு. இது நிறைய பேருக்கு கேட்க ஒரு ஷாக்கிங்கா தான் இருக்கும். அப்படிதான் இந்தியன் சினிமால இருக்கக்கூடிய நிறைய இண்டஸ்ட்ரியில அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. முக்கியமா பாலிவுட்ல மிகப்பெரிய நட்சத்திரமா இருந்த அமிதாப் பச்சன் அவர்களை தன்னுடைய படங்கள்ல 2 பாடல்கள் வந்து பாட வச்சிருக்காரு. இது பயங்கரமான விஷயமா அந்த நேரத்துல புகழப்பட்டது. நாலாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் தான். கமல் மற்றும் ilayaraja இவங்களுடைய காம்பினேஷன் பிடிக்காத நபர்களே இருக்க முடியாது. நிறைய படங்கள்ல இவருடைய பாடல்கள் வந்து பயங்கரமா கொண்டாடி இருப்போம். அப்படிதான் ஹேராம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு திரைப்படத்துல முதல் முதல்ல வந்துட்டு ilayaraja அவர்களை தான் வந்து கமலஹாசன் அவர்கள் ilayaraja அவர்களை தான் இசையமைக்க வைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியால இருந்திருக்காரு. அந்த கட்டத்துல வந்துட்டு சில காரணங்களால முடியாதனால வேற ஒரு மியூசிஷியன் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்போ அதுக்கப்புறம் ஒரு சில காரணங்களால அந்த மியூசிஷியன் என்ன பண்ணிருக்காரு, இந்த ஒரு திரைப்படத்தை விட்டு விலகிறேன் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம கமலஹாசன் அவர்கள் கன்ஃபியூஷன்ல இருந்த போதுதான் ilayaraja இதுக்குள்ள வராரு. வந்த பிறகு ஏற்கனவே இந்த படத்தோட ஷூட்டிங்லாம் வந்து முடிச்சுட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே மியூசிக்கோ இல்ல சாங்ஸோ கொடுத்திருந்தா அதுக்கு வந்து ஷூட் பண்ணி எடுத்துட்டு வருவாங்க, அது வேற. ஆனா இந்த படத்தோட ஷூட்டிங்லாம் ஏற்கனவே முடிச்சுட்டாங்க. இதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாத அப்பதான் அந்த படத்துல இருக்கக்கூடிய லிப்சிங்கை வச்சு நிறைய பாடல்கள் வந்து கம்போஸ் பண்ணிருக்காரு. இது அந்த நேரத்துல பயங்கரமா புகழப்பட்டது. அதாவது நிறைய பேருக்கு ஒரு ஷாக்கிங்கா இருந்தது, எப்படி இப்படிலாம் யோசிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் அவர் இசை ஞானி அப்படின்னே சொல்லலாம். சோ இந்த ஒரு சம்பவம் நிறைய பேருக்கு தெரியாது. இந்த இன்ஃபர்மேஷன் கேட்கும் போதே ரொம்பவே வியப்பா இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம எல்லாருமே ilayaraja அவர்களை இசைஞானி அப்படின்னு கூப்பிடுறோம். அதுக்கு முக்கிய காரணமே கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான். அவர் தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவருக்கு இசைஞானி அப்படின்ற பெயரையும் வந்து சுட்டியிருந்தாரு. கண்டிப்பா ஒரு சரியான ஒரு நபருக்கு சரியான பெயரை தான் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் நிறைய பேர் இன்னைய வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு கடைசி பாயிண்ட் தான். அதாவது நம்ம எல்லாருமே ராஜா ராஜா தி ராஜன் இந்த ராஜா அப்படின்ற மாதிரி சூப்பரான பாடல் கேள்விப்பட்டிருப்போம். இந்த பாடல் நிறைய பேருக்கு வந்து பிடிச்சிருக்கும். அந்த பாடல்ல தான் வந்துட்டு ilayaraja அவர்கள் எந்த விதமான அப்படி வந்து ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எதுவுமே வந்துட்டு யூஸ் பண்ணாம அந்த பாடலை வந்து கம்போஸ் பண்ணியிருப்பாரு. அதாவது ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்னா வந்துட்டு வயலின், கிட்டார் இந்த மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எதுவுமே இல்லாம ரெண்டே ரெண்டு பீட்ல தான் அந்த பாடல் ஃபுல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டு பீட்லயே ரெண்டு இன்ஸ்ட்ருமெண்ட்லயே வந்து ஒரு பாடலே வந்து ஃபினிஷ் பண்ணியிருப்பாரு. இன்னைக்கு நிறைய மியூசிக் வந்துட்டு அப்படி தேட்டர்ல வந்துட்டு நல்லா இருக்கணும், ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுக்காக நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் யூஸ் பண்றாங்க. ஆனா ரெண்டே இன்ஸ்ட்ருமெண்ட்ல, அதாவது ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எதுவுமே இல்லாம ரெண்டே பீட்ல ஒரு பாடலே வந்துட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காரு. இந்த பாடல் எந்த அளவுக்கு ஹிட் ஆனுச்சு அப்படின்றத நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும்ன்றது இல்லை, கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வேற லெவல் ஹிட் கொடுத்த ஒரு பாடல், இன்னைய வரைக்கும் ஹிட்ல இருக்கக்கூடிய ஒரு பாடல். அதாவது என்ன யூஸ் பண்றோம்னு இல்லை, நம்மளோட கிரியேட்டிவ் எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்றதுக்கு அவர் ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிளா இருந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய ilayaraja அவர்களுடைய புகழை பத்தி சொல்லணும் அப்படின்னா சொல்லிக்கிட்டே போகலாம். கண்டிப்பா உங்களுக்கும் ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் அவரை பற்றி கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அப்படி ஏதாவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. முக்கியமா அவருடைய பாடல்கள்ல உங்களுக்கு எந்த பாடல் ரொம்ப பிடிச்சது, என்ன காரணம், ஏதாவது உங்க லைஃப் கூட வந்து அந்த பாடல்கள் அட்டாச் ஆயிருந்தது அப்படின்னா அதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. நம்ம வேற ஒரு வீடியோல வேற ஒரு டாபிக்ல உங்களை வந்து சந்திக்கிறேன். நான் உங்களிடம் விடைபெறுவது விஜய் நிர்மல். நம்ம சேனலை, அதாவது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய நியூஸ் அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கங்க. Thank you.